AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வரலாற்று ஆய்வாளர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் சுபாஷ்.
கடந்த ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று 11 பேருக்கு பாஜக அரசு சுதந்திரம் தந்தது. சிறையில் இருந்த 11 பேர் வெளியே வந்தாங்க. பில்கிஸ் பானு அவருடைய வழக்கில் சம்மந்தப்பட்டவர்கள் அவங்க விடுதலை பண்ணாங்க. விடுதலையான சமயத்தில் பெரும் குரல் வந்து எல்லா ஊடகத்திலுமே எழுப்பப்பட்டது. இது செய்தது தவறு. அவங்களும் வந்து மீடியாவில் எல்லாமே பேசினாங்க. அவங்க தன்னுடைய அனுபவங்களை சொல்கிறப்போ நமக்கே வந்து ரொம்ப சங்கடமாக இருந்தது. நமக்குமே ஒரு கோபம் இருந்தது, ஏன் இவங்களை ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு. இப்போது உச்சநீதிமன்றம் சிறப்பான நடவடிக்கையாக அந்த 11 பேரின் விடுதலையை ரத்து செய்திருக்கிறது. இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க?
டக்குன்னு எடுத்தேன் கவுத்தோன்னு பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஒன்றுமே புரியாது. 11 பேர் ஜெயிலில் இருந்தாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ரிலீஸ் பண்ணது தப்புன்னு சொல்லியிருக்கு அப்படின்னு மொட்டையாக நம்ம பார்த்தோம்னா அதோட தாக்கம் என்னன்றது நமக்கு புரியாது,
அந்த வழக்கினுடைய வீரியத்தையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது.
புரிஞ்சிக்க முடியாது. அவர்கள் செய்த குற்றத்தின் வீரியத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. 2002 வந்து இந்த கோத்ரா ரயில் எரிப்பு அப்படின்னு ஒன்று நடந்தது. அதை ஒரு காரணமாக சொல்லி ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் குஜராத்தில் படுகொலை செய்யப்பட்டார்கள். அது ஒரு கோச் வந்திருக்கு அயோத்தியிலேருந்து. அந்த ட்ரெயின் கோச்சை வந்து யாரோ கொளுத்தி விட்டாங்க. அதை யார் கொளுத்துனாங்கன்னு இன்றைக்கி வரை யாரும் கண்டுபிடிக்கல. அதை கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, கண்டுபிடிச்சி ஒரு இஸ்லாமியர் தான் செஞ்சார் அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல. அது கண்டுபிடிக்கப்படவே இல்லை, அதை பற்றிய விவரங்கள் வெளிவரவே இல்லை. இந்த பின்னணியெல்லாம் வச்சு பிபிசி மட்டும்தான் ஒரே ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணாங்க. அது உடனே நம்ம ஜிக்கு தெரியும்ல, ஜி எழுத்து பேசினா என்ன பண்ணுவாங்க, உடனே இடி ரைடு தான். பிபிசிக்கே இடி ரைடு விட்டார். அதோட முடிஞ்சிச்சு, அப்படி போயிடுச்சு. அந்த டாக்குமெண்ட்ரியும் தடை பண்ணிட்டாங்க. ஸோ இப்படியாக இருந்த சூழலில் அந்த கோத்ரா ரயில் எரிப்பு அதை பின்னணியில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு கொடூரமான ஒரு சோகம். அது அயோத்தியிலேருந்து வந்த ட்ரெயினில் ஒரு குறிப்பிட்ட கம்பார்ட்மெண்ட்டில் ஆர்எஸ்எஸ் மற்றும் பாஜகவை சேர்ந்தவர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு 50 பேர்கிட்ட இருந்திருக்கிறாங்க. அந்த கோச்சை யாரோ எரிச்சிட்டாங்க. எரித்தது கூட பிரச்சனை இல்லை, எரித்தது ஒரு தப்பு தான், அதை வந்து பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்ல, எரித்தது ஒரு தவறு. ஆனால் அதை தொடர்ந்து என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஒரு மணி நேரத்தில் சுமார் 4000 பேர் ஆயுதங்களுடன், ஆயுதம்னா கையில் கிடைச்ச எதையோ தூக்கிட்டுலாம் வந்தாங்கன்னெலாம் இல்லை, நம்ம அந்த ராஜா காலத்து படத்தில் பார்க்குறோமே, இந்த இவ்வளோ நிலத்துக்கு வாள்னு சொல்லுவாங்களே, அது அருவான்னு கூட சொல்ல முடியாது, வாள்னே சொல்லுவாங்கல்ல, அந்த வாளோட ஒரு 4000 பேர் உள்ளே இறங்கியிருக்கிறாங்க. 4000 பேருக்கும் இப்படி பக்காவான ஒரு ஆயுதம் எப்படி முதல்ல கிடைச்சிது அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே?
யோசிக்கணுமா இல்லையா? ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சுன்னா கூட எங்கேயோ போய் ஆயுதம் வாங்கிட்டு வந்தான். இல்லை ஆள் ஆளுக்கு ஏதோ ஒரு ஆயுதங்களை வச்சுருந்தான்னா, கையை ஒருத்தன் கட்டையை தூக்கிட்டு வந்தான், ஒருத்தங்க கம்பை தூக்கிட்டு வந்தான்னாலாம் பரவாயில்ல. எல்லோரிடமும் கூர்மையான வாள் கையில் இருக்குது. இந்த வாளோடு உள்ளே இறங்கி எதிரில் கண்ணில் படக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களையும் வெட்டி தள்ளியிருக்காங்க.
எப்படி ஒருங்கிணைந்தார்கள்ன்றதும் ஒன்று இருக்குல்ல,
அதைத்தான் நான் கேட்குறேன் கொஸ்டின். 4000 பேர் எப்படி ஒரு மணி நேரத்தில் வந்தாங்க? வந்தது மட்டும் இல்லாமல் அத்தனை பேரிடமும் இப்படி ஒரு பக்காவான ஆயுதம் எப்படி இருந்தது?
யாரை தாக்க போறன்ற டார்கெட்டும் அவங்களுக்கு இருந்தது.
தெளிவாக இருந்தது, கண்டுபிடிக்கவே இல்லை. ட்ரெயின் எரிந்த ஒரு மணி நேரத்தில் எப்படி இவ்வளோ பேருக்கு செய்தி போச்சு? ஒன்று. ரெண்டாவது, இவ்வளோ பேர் எப்படி கூடினாங்க? மூணாவது, இவ்வளோ பேருக்கு எப்படி ஆயுதம் கிடைச்சிது? அப்போ இதை பக்காவாக பிளான் பண்ணி தான் ஏதோ பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயினை எரிக்கிறோம், இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், கொடுத்த உடனே எல்லாரும் களத்தில் இறங்குறீங்க, வெட்டி எல்லாமே வெட்டி தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லி தான் இறங்கி அந்த வன்முறையை நிகழ்த்தி இருக்கிறார்கள்.
அந்த வன்முறையுடைய காட்சிகளை விவரிக்க முடியுமா?
அதாவது பார்த்திங்கன்னா வயதானவர்கள், ஆண்கள், பசங்க எல்லாரையும் பார்த்த இடத்துல வெட்டிடுறது. பெண்களாக இருந்தால், அது சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி, 10 வயதிற்கு மேற்பட்ட எந்த பெண் குழந்தையாக பெண்ணாக இருந்தாலும், அது குழந்தை குழந்தைலாம் கிடையாது, யாராக இருந்தாலும் எல்லாரையும் ரேப் பண்ணிடுறது. நான் அடிக்கடி நம்ம ஊடகங்களில் பேசும்போது சிலர் தப்பாக பேசுவாங்க, கற்பழித்தல் அப்படின்னு. கற்பழித்தல்ன்ற வார்த்தையே தப்பு. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க, தமிழ் படுத்துகிறேன்னு சொல்லிட்டு பாலியல் வன்கொடுமை அப்படிம்பாங்க, வன்புணர்வும்பாங்க. இதெல்லாம் புரியாது மக்களுக்கு, என்னவோ அது என்னவோன்ற மாதிரி. ரேப்புன்னு சொன்னால் நான் தெளிவாக புரியும். அதனால தான் நான் ஆங்கிலத்தில் சொல்கிறேன். 10 வயதுக்கு மேற்பட்ட எல்லா பெண்களையும், பெண் குழந்தைகள், பெண்கள், 40 வயது வரை இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் கூட்டம் கூட்டமாக ரேப் பண்ணியிருக்காங்க. ரேப் பண்ணிவிட்டு கொலை பண்ணுறது. இதில் ஒரு இடத்துல வந்து சொல்லுவாங்க, 6 மாத கர்ப்பிணியாக இருந்த ஒரு பெண்ணை அவரது பிறப்புறுப்பின் உள்ள கையை விட்டு, அந்த குழந்தை உள்ள கர்ப்பப்பை வர கையை உள்ளே விட்டு, கர்ப்பப்பையில் இருந்த அந்த கரு இருக்குது பார்த்தீங்களா, அதை கையால் பிடுங்கி எடுத்து வெளியே போட்டிருக்காங்க. இது எவ்வளோ கொடூரமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். குழந்தை பிறப்பதுன்றதே வந்து அந்த சிறிய பெண்ணுறுப்பு வழியாக அந்த ஒரு குழந்தை முழுசாக வெளியே வரும்போதே அது வலி தாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இவன் ஒருத்தன் கையை உள்ளே விட்டுருக்கான், விட்டு அதை எடுத்து வெளியே போட்டு அதுக்கப்புறம் அந்த பொம்பளையை கொன்றுருக்காங்க. அதாவது என்னென்னா, இவர்கள் நோக்கம் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் செத்து போனாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில் ஒரு இஸ்லாமிய குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இந்த பில்கிஸ் பனோ.
இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு 15 பேர் ஒரு ட்ரக்கில் ஏறி வேறு ஏதோ ஒரு ஊருக்கு கிளம்பியிருக்காங்க. அந்த ட்ரக்கு ஊர் எல்லைக்கு வரும்போது ஒரு 20 முதல் 25 பேர் சூழ்ந்துட்டாங்க. அந்த ட்ரக்கை சூழ்ந்து ட்ரக்கை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ட்ரக்கை நிப்பாட்டின உடனே உள்ளே கதவெல்லாம் திறந்து உள்ளே இருக்கிற எல்லாரையும் இழுத்து வெளியே போட்டு, அதில் பார்த்தீங்கன்னா இந்த பில்கிஸ் பானுக்கு வந்து அப்போ வந்து 3 வயது குழந்தை ஒன்று, பெண் குழந்தை. அந்த 3 வயது குழந்தைய, ஏன்னா இவ்வளோ தான் இருக்கும், 3 வயசு எவ்வளோ தான் இருக்குமாப்பா, இந்த சைஸில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய காலை பிடிச்சி தூக்கி அதை தலையை தூக்கி தரையில் அடிச்சிருக்காங்க. நம்ம துணி துவைக்கும் போது துணி அடித்து துவைப்பாங்களே, அது மாதிரி காலை பிடிச்சி தூக்கி தரையில் அடித்து மண்டையை உடச்சி கொன்றுருக்கான் அந்த அம்மா கண்ணு முன்னாடி. அதுக்கெல்லாம் எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல. நல்லா யோசிச்சு பாருங்க. 3 வயசு குழந்தைன்றது நம்மெல்லாம் பார்த்துருப்போம். நம்ம அக்கம் பக்கத்தில் சாயங்காலம் நம்ம ஆஃபீஸ்லேருந்து போனோடனே, அங்கிள் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டியா, நான் இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்லாம் நம்மள்ட்ட பேசிகிட்டு இருக்கோமே. அதே போல் ஒரு குழந்தை தானே அது. குஜராத்தில் இருக்குது, முஸ்லீம் குழந்தையா இருக்குது, இல்லை கிறிஸ்டின் குழந்தையா இருக்குன்றதெல்லாம் விட்டுருங்க. ஏதோ ஒரு குழந்தை, 3 வயசு குழந்தை, அந்த குழந்தைய பார்த்த உடனே நமக்கு என்ன ஞாபகம், நம்மளை பார்த்தா அங்கிள்னு கூப்பிட்ற ஒரு சின்ன குழந்தைய தான் ஞாபகம் வரும். அதை வந்து காலை பிடிச்சி தூக்கி அடித்து கொன்றுருக்காங்க. அதோடு சேர்த்து அவங்க கூட வந்த அந்த 14 பேரில் ஒரு 6 பேர் என்னவோ லேடிஸு, மீதி எல்லோரும் ஜென்ஸு. அந்த ஜென்ஸ் எல்லாரையும் அங்கேயே வெட்டி கொன்றுருக்காங்க. கொன்னுட்டு எல்லா பெண்களையும் ரேப் பண்ணியிருக்காங்க. ரேப் பண்ணி எல்லாரையும் கொன்னுட்டாங்க. இதில் இந்த பில்கிஸ் பானுவை மட்டும் 11 பேர் சேர்ந்து ரேப் பண்ணியிருக்காங்க. வரிசையாக ஒருத்தன் மாற்றி ஒருத்தன், ஒருத்தன் மாற்றி ஒருத்தன்னு 11 பேர் ரேப் பண்ணியிருக்காங்க. ரேப் பண்ணி கடைசியில் 11 பேர் ரேப் பண்ணிங்கன்னா என்ன ஆயிருக்கும், அந்த அம்மா வந்து அன்கான்ஷியஸ் ஆகிடுச்சு. ஆனால் இவனுங்க என்ன போகும்போது எட்டி வாட்சி பார்த்துருக்காங்க, அது அசைவே இல்லைன்னொடனே செத்துருச்சுன்னு நினச்சிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா அதையும் கொண்டுட்டே போயிருப்பாங்க. இந்த சம்பவமே வெளியே தெரிஞ்சிருக்காது. எப்படி ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கற்பழிக்கப்பட்டதோ, அந்த ரேப் பண்ணப்பட்டது, கொலை செய்யப்பட்டதெல்லாம் எதுவுமே ரெக்கார்டு இல்லாமல் போச்சு. அது மாதிரி இதுவும் ரெக்கார்டு இல்லாமல் போயிருக்கும். இந்த பொம்பளை சாகலை, அன்கான்ஷியஸாக இருந்திருக்கிறாங்க. இவன் செத்துருச்சுன்னு நினச்சிட்டு போயிட்டாங்க. இந்த ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ வெளியூர்லேருந்து வந்தவன்லாம் இல்லை, அவ்வளோ பேரும் அந்த கிராமத்தை சேர்ந்தவன். இந்த பில்கிஸ் பானு எந்த கிராமத்தில் இருக்காங்களோ அந்த கிராமத்தை சேர்ந்த அதே ஆண்கள் தான் அவங்க. ஆர்எஸ்எஸ்காரனுங்க, ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரனுங்க. அதில் ஒரு 4 பேர் என்னவோ ஐயர் வேறு, 4 பேர் ஐயருங்க வேறு, எல்லாம் உயர் ஜாதின்னு சொல்லிக்கிறவனுங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன். இந்த அம்மா டெய்லி வெளியே வெளியே போகும்போதெல்லாம் நேருக்கு நேராக பார்த்த நபர்கள் இவங்க.
அது அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது சுமார் 20-25 பேர் இருக்கும். அதில் மற்றவங்களாம் யாருன்னு அடையாளம் தெரியல. இவங்களுக்கு அடையாளம் கரெக்டாக தெரிஞ்சு அந்த 11 பேரை சொல்லிட்டாங்க. அந்த 11 பேருக்கும் இப்போ சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இந்த கேஸை வந்து நீங்கள் குஜராத்தில் வச்சு நடத்துனீங்கன்னா நேர்மையாக நடக்குமான்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் RSS பின்னணியை கொண்டவர்கள். அப்படி இருக்கும்போது இந்த கேஸ் நேர்மையாக நடக்காது அப்படின்னு சொல்லி தான் கேஸை வந்து என்ன பண்ணுறாங்க, மகாராஷ்டிரா கொண்டு போயிடுறாங்க. மகாராஷ்டிராவில் வச்சு இந்த கேஸை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு போயிடுறாங்க. இது வந்து சகஜமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயேந்திர சரஸ்வதி மேலே கேஸ் போட்டாங்கல்ல, ஜெயேந்திர மேலே கேஸை போட்டோடனே என்னாச்சு, அவர் போய் அப்பீல் கொடுத்தாரு. நீங்கள் தமிழ்நாட்டில் நடத்தினா நேர்மையாக நடத்துவாங்களான்னு எனக்கு பயமாக இருக்குது, என் மேலே கேஸ் போட்ட அரசாங்கமே கேஸை நடத்தினா என்னை இன்னும் கடுமையாக தண்டிப்பாங்க, அதனால நீங்கள் கேஸை வந்து பாண்டிச்சேரிக்கு கொண்டு போங்கன்னு. அது மாதிரி பாண்டிச்சேரி கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் ஆளுங்களை வச்சு மிரட்டி எல்லா சாட்சியும் காலி பண்ணி விட்டாங்க. அது ஒரு பக்கம் விட்டுருங்க. அதே போல் தான் நம்ம அம்மையார் ஜெயலலிதா கேஸையும் இங்கே இவங்களே முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இவங்களே கேஸ் இங்கே தமிழ்நாடு கோர்ட்டில் நடத்தினா அது நேர்மையாக இருக்காதுன்னு நம்ம ஆளுங்கெல்லாம் கேஸை போட்டு தான் அந்த கேஸை வந்து கர்நாடகாவுக்கு மாற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தண்டனை வாங்கினாங்க. அதே மாதிரி இந்த கேஸை வந்து குஜராத்தில் நடந்த சம்பவமாக இருந்தாலும் விசாரிப்பது மகாராஷ்டிராலன்னு மகாராஷ்டிராவுக்கு மாற்றிட்டாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் வச்சு கேஸ் நடந்து அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறது என்னென்னா, ஆயுள் தண்டனைனா 14 வருஷம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆயுள் தண்டனைனா 14 வருஷம் கிடையாது. ஆயுளுக்கும் அங்கே தான் இருக்கணும், சாவர வர அங்கே தான் இருக்கணும். ஒன்றிய அரசாங்கமோ அல்லது மாநில அரசாங்கமோ முடிவு செய்து ஒரு 14 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை விடுவிப்பதை பற்றி யோசிக்கலாம். யோசித்து சரி போதும், இவன் செஞ்ச தண்டனைக்கு இவ்வளோ நாள் வந்து தண்டனை போதும் விட்டுறலாம் அப்படின்னு யோசித்து அதுக்கு உண்டான நடவடிக்கைகளில் ஈடுபடலாம்.
நன்னடத்தை அடிப்படையில் அவங்க
ஆமாம், பார்த்துட்டு ஒரு நன்னடத்தை நல்லா தான் திருந்திருப்பான் அப்படின்ற மாதிரி தெரியுது அப்படின்றத அந்த 14 வருஷத்தில் எத்தனை ஜெயிலர் வந்துட்டு போவாங்க, அவங்க எழுதுகிற குறிப்புகள்லாம் இருக்கும். அதன் அடிப்படையில் சரி இவனை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி விடுவாங்க. இவங்க அப்படிலாம் எந்த குறிப்பும் எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. பிஜேபி கவர்மெண்ட் வந்துட்டோடனே டக்குன்னு இவங்க ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இதில் இன்னொரு சிக்கல் என்ன இருக்குன்னா, இவர்கள் வந்து இந்த கேஸை வந்து தீர்ப்பு சொன்னது யார்? மகாராஷ்டிராவில் இருக்க நீதிமன்றம். மகாராஷ்டிராவில் இருக்க நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா அதை எதிர்த்து இல்லை அவங்க அந்த தண்டனையை நாங்கள் கொஞ்சம் ரெமிஷன், இந்த ரெமிஷன்னு சொல்லி, அதாவது இது பேர் விடுதலை கிடையாது. ஆக்சுவலாக இது பேர் விடுதலையெல்லாம் கிடையாது. சரி நீ இருந்தது போதும்னு நினைக்கிறேன், இதுக்கு மேலே இந்த ஜெயிலுக்குள்ளே இருக்க நீ குற்றவாளி குற்றவாளி தான், அந்த குற்றத்துல இருந்து சரியாயிட்டார் அவரு, தண்டனையை அனுபவிச்சு முடிச்சிட்டாரு அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
முடிச்சாச்சு, இவ்வளோ நாள் இருந்தது போதும், இதுக்குள்ளே இங்கே இருக்காமல் நீ வெளியே போயிருந்துக்கோ அப்படின்ற மாதிரி விடுறது தான் அந்த ரெமிஷன் அப்படிங்கிறது. அந்த ரெமிஷன் கொடுக்கணும்னா யார்கிட்ட கேட்கணும்னா இவங்க மகாராஷ்டிராவில் தான் கேட்கணும். ஏன்னா குஜராத் அரசாங்கம் வேறு, மகாராஷ்டிரா அரசாங்கம் வேறு. மகாராஷ்டிரா அரசாங்கத்திலேருந்து தான் இந்த குற்றத்தை விசாரித்து இதுக்கு இதுதான் தண்டனைன்னு கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த அரசாங்கம் தான் இந்த தண்டனை காலம் போதும் சரி விட்டுருங்க அப்படின்னு சொல்லலாம். குஜராத்தில் இருக்க உயர் நீதிமன்றம் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, முதல்ல போய் அந்த நெறிமுறைப்படி தான் நடந்திருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்க, மகாராஷ்டிராவில் போய் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, இவங்களெல்லாம் விடுதலை பண்ணிடலான்னு நாங்கள் பிளான் பண்ணுறோம், போதும்னு நினைக்கிறோம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அங்கேருந்த நீதிபதி என்னன்னு சொல்லிட்டாரு, அதை படித்து பார்த்துட்டு, இல்லைப்பா நீ கொடுக்குற பெட்டிஷன் தப்பு, இவெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே விட வேண்டிய அளவுக்கு உள்ள ஆள்லாம் கிடையாது, இவனை விடக்கூடாது, இவனுக்கு ரெமிஷன் வந்து தடை செய்யப்படுகிறதுன்னு அவங்க தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அந்த பெட்டிஷன் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. உடனே அந்த பெட்டிஷனை கொண்டு போய் என்ன பண்ணாங்க, குஜராத்தில் இருக்க நீதிமன்றத்தில் கொடுத்து அங்கே ஓகேன்னு வாங்கி 2022 ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. அப்போ ரிலீஸ் பண்ணப்போ நம்ம எல்லாரும் சொல்லிட்டு தான் இருந்தோம், எவ்வளோ பெரிய கொடூரமான வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதாவது 11 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை ரேப் பண்ணது மட்டும் இல்லாமல் நிர்வாணமாக அங்கேயே போட்டு போயிருக்காங்க, செத்து போச்சு அப்படின்ட்டு. அப்போ அது வந்து கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கொடூரம். அப்படி ஒரு கொடூர செயலை செஞ்சுட்டு வெளியே வந்தப்போ அவனுக்கு கொடுத்த ஃபோட்டோ போஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னும் கோவம் வரும். ஏன்னோ பெரிய வெற்றி வீரன் மாதிரியும் ஏதோ போய் வேர்ல்டு கப்பு ஜெயித்த மாதிரி வந்துட்டு கையாட்டிக்கிட்டு ஃபோட்டோவுக்கெல்லாம் போஸ் கொடுத்துட்டு போனாங்க. அவனுக்கு வெளியானது கூட எனக்கெல்லாம் வருத்தம் இல்லை, அந்த தெனாவட்டா வந்து வெளியே கையை காமிச்சானுங்க பாருங்க, அதெல்லாம் என்னால் ஜீரணிக்கவே முடியல. அப்போது இந்த பில்கிஸ் பானு வந்து என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இது மாதிரி பண்ணியிருக்காங்க, இது நியாயமானு பாருங்க அப்படின்னு பெட்டிஷன் கொடுத்தாங்க. அந்த பெட்டிஷனுக்கு வந்து ஆக்சுவலாக மே மாதமே தீர்ப்பு வந்துருச்சு. இந்த 2023 மேலே தீர்ப்பு வந்துருச்சு. பட் என்ன சொன்னாங்கன்னா, தீர்ப்பு ரிசர்வ்டு, அப்புறமா வாசிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி தான் அந்த தீர்ப்பை வாசித்து சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் விஷயம், குஜராத் நீதிமன்றத்துக்கு அவர்களை விடுதலை செய்வதற்கு ரைட்ஸ் கிடையாது. விடுதலை செய்கிறதா இருந்தாலும் மகாராஷ்டிரா கோர்ட்டு தான் அதை செய்யணுமே தவிர நீங்கள் செய்யக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கீங்க, அந்த பெட்டிஷன் ரிஜெக்ட் பண்ணிருக்கு. ரிஜெக்ட் பண்ண உடனே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இந்த பெட்டிஷன் ரிஜெக்ட் பண்ணது தப்பு, மகாராஷ்டிரா ஹைகோர்ட் வந்து இந்த இவர்களின் விடுதலைக்காக கொடுத்த பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணியிருக்கு, இந்த ரிஜெக்ட் பண்ணது தப்பு, அதனால இது என்னன்னு பாருங்க, இந்த பெட்டிஷனை ரெவ்யூ பண்ணுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்கணும். அதுதான் சரியான நடைமுறை. அவங்க அப்படி வராமல் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஊர் ஹைகோர்ட்டில் போய் இன்னொரு பெட்டிஷனை போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்படி எடுத்துக்கங்க, இங்கேயே இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து யாரோ ஒரு மந்திரியை அரெஸ்ட் பண்ணுறாங்க, லைக் ஜெயலலிதா அரெஸ்ட் ஆன மாதிரி அரெஸ்ட் பண்ணி பெங்களூரில் ஜெயிலில் வச்சுட்டாங்க. சரியா? உடனே இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக பார்த்து முடிவு பண்ணி அவங்கள வந்து இனிமேல் அங்கே வைக்கக்கூடாது, அவங்க வந்து குற்றம் செஞ்சது தமிழ்நாட்டில், அதனால் தமிழ்நாடு ஜெயிலுக்கு மாற்றுங்க அப்படின்னு முதல்ல கேட்டு பெங்களூர் ஜெயிலேருந்து தமிழ்நாடு ஜெயிலுக்கு மாற்றிட்டு, அப்புறமா தமிழ்நாடு கோர்ட்லேருந்து அவங்க போதும் ஜெயிலில் இருந்து போதும் அவங்கள விடுதலை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு ஆர்டர் போட முடியாது. ஏன்னா கர்நாடகா கோர்ட்டில் தண்டனை கொடுத்தா கர்நாடகாவில் இருக்கிற உயர்நீதிமன்றம் தான் அதை பற்றி பரிசீலிக்க முடியுமே தவிர தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் பண்ண முடியாது. இந்த பாயிண்ட்டை சொல்லி தான் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, அவங்கள விடுதலை பண்ணது தப்பு, அவங்கள விடுதலை பண்ணுறதுக்கோ இல்லை பண்ணுறதுக்கான ஆர்டர் போடுறதுக்கோ குஜராத் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் தூக்கி உள்ள வைக்க சொல்லிட்டாங்க. இப்போ 2 வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த 2 வாரத்துக்குள்ளே ஜெயிலிருந்து வெளியே போன எல்லாரும் நீங்களாக வந்து மறுபடியும் ஜெயிலில் சரண்டர் ஆகிடுங்க, இல்லைனா போலீஸை அனுப்பி மறுபடியும் கைது பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி 2 வாரம் டைம் கொடுத்துருக்குறாங்க.
இந்த தீர்ப்பு அல்லது உச்சநீதிமன்றத்தின் இந்த நடவடிக்கை எவ்வளவு முக்கியமானது?
மிக மிக முக்கியமானது. இதில் மூணாவது இன்னொரு மேட்டர் நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, இவர்களுக்கு மகாராஷ்டிரா நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல ஆயுள் தண்டனைன்னு. ஆயுள் தண்டனை மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொருத்தரும் 35,000 ரூபாய் ஃபைன் கட்டணும் அப்படின்னு ஒரு தீர்ப்போடு சேர்த்து சொல்லியிருக்காங்க. அந்த 35,000 ரூபாய் ஃபைன் அவங்க செலுத்தா தவறிய காரணம் இருந்தால் தண்டனை வந்து மினிமம் 34 வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ மற்ற குற்றவாளிகளுக்கெல்லாம் 14 ஆண்டுகளுக்கு பிறகு ரெமிஷன் கொடுத்து வெளியே விடலான்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் விட முடியாது.
இப்போ இவங்க அந்த ஃபைனை கட்டல.
ஃபைனை கட்டல அப்படின்னா அவங்க குறைந்தபட்சம் 34 வருஷம் உள்ளே இருந்தாகணும். சரியா? அப்போ அந்த கண்டிஷனே மீறி தீர்ப்பில் 2 இடத்துல தப்பு பண்ணுறாங்க. ஒன்று என்ன பண்ணுறாங்க, தனக்கு அதிகாரம் இல்லாத ஒரு ஜூரிஸ்டிக்ஷனில் போய் அந்த தண்டனையை ரத்து பண்ணி இவங்க வெளியே விடுறாங்க. அது முதல் தவறு. ரெண்டாவது தவறு, அது அவர்கள் அந்த ஃபைன் செலுத்த தவறினால் அவர்கள் வந்து 34 வருஷம் குறைந்தபட்சம் ஜெயிலில் இருக்கணும்னு தீர்ப்பில் இருக்குது. அந்த ஃபைனும் அவங்க கட்டலை. அவங்க வந்து தண்டனை அனுபவித்த அந்த தண்டனை காலம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே அந்த ஃபைனை கட்டணும். அந்த ஃபைனை கட்டலைன்றப்போ 35 வருஷம் ஜெயிலில் இருக்கணும். அந்த மினிமம் 34 வருஷம். அப்போ அந்த 34 வருஷமும் முடியலை, அவங்க ஃபைன் கட்டல, 34 வருஷமும் முடியல. அப்புறம் எப்படி நீங்கள் 14 வருஷத்தில் வெளியே விட்டீங்க அப்படின்றது தான் முக்கிய கேள்வியாக அந்த அவங்களோட வக்கீல் மூலமாக வைக்கப்பட்டது. ஷோபான்னு நினைக்கிறேன் அந்த வக்கீல். அவங்க கரெக்டாக அந்த பாயிண்ட்டை சொன்னோடனே எல்லாத்தையும் தூக்கி 11 பேரையும் தூக்கி மறுபடியும் உள்ளே வைக்கின்ட்டாங்க. இது பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு கிடைத்த நீதியாக நாம் பார்க்க வேண்டும். இந்த பாஜகவின் எதேச்சதிகார போக்கிற்கு கிடைத்த ஒரு செருப்படியாகவும் பார்க்கலாம். தன்னுடைய ஆட்கள் RSS சார்ந்தவர்கள், பிஜேபியை சார்ந்தவர்கள்னா நாங்களே பிஜேபி ஆட்சியிலையும் இருப்போம், நாங்களே வேணும்னா ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு இஷ்டத்துக்கு என்ன வேணும், அதான் ஏதேச்ச அதிகாரம். நான் என்ன தோணுதோ அதை செய்வேன் அப்படின்ற மாதிரி செய்கிற வேலையை செய்ய முடியாது தம்பி அப்படின்னு சொல்லி மண்டையிலே நறுக்குன்னு கொட்டி வச்சிருக்கு சுப்ரீம் கோர்ட் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பாராட்டியே தீரணும்.
இப்போ ராமர் கோயில் திறப்பு விழாவில் இது மாதிரியான ஆட்கள் தான் சிறப்பு அழைப்பாளராக இருந்திருப்பாங்க.
ஆமாம்,
அந்த சிறப்பு அழைப்பாளர்களில் ஒரு 11 பேருக்கு ஒரு பேரிடியாக அமைஞ்சிருக்கு தான் நம்ம இதை பார்க்கணும். நம்ம இன்னும் நிறைய நியூஸ் இருக்குது, நம்ம வருகின்ற காலங்களில் அது குறித்துலாம் பேசுவோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு முக்கியமான தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.